இதுவரை அம்பாளுடைய நடனத்தை பார்த்தோம். சிவபெருமானும் அம்பாலும் இருக்கக்கூடிய கணபதி அம்பாலும் இருக்கக்கூடிய சிவபெருமானும் அம்பாலும் ஆடினாங்க. குடும்ப சகிதமா இப்ப விநாயகப் பெருமான் நேற்று காலையில நாங்க கணபதி ஹோமம் பண்ணி அதன் பிறகு விநாயகப் பெருமானுக்கு எதுவுமே செய்யல. விநாயகப் பெருமான் கடும் பசியில இருக்கிறார். விநாயகப் பெருமான் இப்ப கடும் பசியில இருக்கிறாரு. விநாயகப் பெருமானுக்கு சிவபெருமானிடமிருந்து ஏதோ ஒரு பழம் கிடைத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. சிவபெருமான் அவ்வளவு எளிமையா யாருக்கும் எதுவும் கொடுத்துட மாட்டார். அதனால விநாயகப் பெருமான் சிவபெருமான் திருமுன்னராக ஒரு நடனமாடி அந்த பழத்தை பெறுவதாக விநாயகப் பெருமானுக்கே உரிய கணபதி தாளமானது சாற்றி விடப்படுகிறது. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷோம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. சிவதனய வருஷ்டோ சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் சோபிதம் மோதகேனாம் அருணகுசுமமாலா வியாழம்போதரந்தவம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. கஜமுகவக்த்ரம் கிரிஜாபுத்திரம் கணகுலமித்ரம் கணபதிமிசப்ரியம் ஷட் ஷட் லம்போதரவர குஞ்சாசுரகிருத குங்குமவர்ணதரம் ஷட் ஷட் ஸ்வேதசங்கம் மோதகஹஸ்தம் பிரேஷுதபனசபலம் ஷட் ஷட் லம்போதரவர குஞ்சாசுரகிருத குங்குமவர்ணதரம் ஷட் ஷட் கரகிருத பரசும் கங்கணபாணிம் கபலிதராத்மருச்சிம் ஷட் கரகிருத பரசோ கங்கணபாணிம் கபலித பத்மருச்சிம் லம்போதரவர குஞ்சாசுரகிருத குங்குமவர்ணதரம் கரகிருத பரசோ கங்கணபாணிம் கபலித பத்மருச்சிம் கரகிருத பரசோ கங்கணபாணிம் கபலித பத்மருச்சிம் ஸ்வேதசங்கோ மோதகஹஸ்தம் பிரேஷுதபனசபலம் கரகிருத பரசோ கங்கணபாணிம் கபலித பத்மருச்சிம் லம்போதரவர குஞ்சாதுரகிருத குங்குமவர்ணதரம் ஹர ஹர சிவ சிவ கணபதி அபயம் ஹர ஹர சிவ சிவ கணபதி வாத்யமிதம் தத்தங் கணபதி வாத்யமிதம் தத்தங் கணபதி வாத்யமிதம். தகத இட தகத இட தகத இடதத்துவம் தித்த இட தித்த இட தித்த இடதித்துவம் ததி தருடுத ததி தருடுத ததி தருடுத தத்துவம் தகஜுனுத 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 தத்துவம் தகத இட தத்துவம் தித்த இட தித்துவம் ததி தருடுத தத்துவம் தகஜுனுத தத்துவம் தட தட விகலித ஜல ஜலதித கணபதி வாக்கியமிதம் தட தட விகலித மத ஜல ஜலதித கணபதி வாக்கியமிதம் தத்தங் தட தட விகலித மத ஜல ஜலதித கணபதி வாக்கியமிதம் தத்தங் தட தட விகலித மத ஜல ஜலதித தட தட விகலித மத ஜல ஜலதித தட தட விகலித மத ஜல ஜலதித தட தட விகலித மத ஜல ஜலதி தட தட விகலித மத ஜல ஜலதி தட தட விகலித மத ஜல ஜலதித கணபதி வாக்கியமிதம் சுரசுர கணபதி சுந்தரகேஷம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே. சுரசுர கணபதி சுந்தர கேஷம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்ம சரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. சுரசுர கணபதி சுந்தர கேஷம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் சுரசுர கணபதி சுந்தர கேஷம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்ம சரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. சுரசுர கணபதி சுந்தர கேஷம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்ம சரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. சகலவாத்தியம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். அநாயகை கநாயகம் விநாசி தேவதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம் ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். பெரிய சுரூபம் விநாயகப் பெருமான். ஒரு வாழைத்தார் கொடுக்கிறார்.
இறைவா! பிரபு, பரம்பொருளே!
நில். எங்கு வந்தாய்? எதற்காக வந்தாய்? எந்த முகத்தோடு என்னை பார்க்க வந்தாய்?
ஐயனே, என்னை மன்னித்து விடுங்கள். பெண்புத்தி பின்புத்தி என்ற சொல்லுக்கு இலக்கணம் கண்டுவிட்டேன். பாசத்திற்காக சென்று பலனை அனுபவித்து விட்டேன். போதும் நான் பட்டது அனைத்தும் மறந்து அடியாரை ஏற்றுக்கொள்ளும்.
என்னோடு சேர்ந்து வாழும் பாக்கியம் இனி உனக்கு கிடையாது.
சுவாமி, சோதித்தது போதும். இனி வேதனையை என்னால் காண முடியாது. ஏற்றுக்கொள்ளுங்கள்.
சக்தி, உன் நிலைமை மறந்து தக்கன் மகள் என்ற பாசத்தால் தவறு செய்து விட்டாய். இதற்கு தக்க தண்டனை நீ என்னை பிரிந்திருக்க வேண்டியது.
என்னை பிரிந்து தனிமையில் இருக்க வேண்டாம்.
உன் துணை இனி எனக்கு தேவையில்லை. உலகில் இனி நாமே தனித்து இயங்கிக் கொள்வோம்.
உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா?
இறுதியாகவும் சொல்லுகிறேன்,
எங்கே என்னை பார்த்து இனியொரு முறை சொல்லுங்கள்.
உன் முகத்தை பார்க்கவும் தயாராக இல்லை.
ஈசனே, என் துணையின்றி உம்மால் ஒரு காலம் தனித்து இயங்க முடியாது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளும்.
சக்தி ஆணவத்தால் அழியாதே. சர்வம் சிவமயம்.
சப்தரிஷிகள், பூதகணங்கள் மற்றும் உங்கள் சகாக்கள் அனைவரையும் அழைத்து கேளுங்கள். சக்தி இல்லையே சிவம் இல்லை என்று தக்க பதில் கூறுவார்கள்.
தகாத வார்த்தைகள் பேசாதே. சிவம் தான் உலகில் சிறந்தது.
இல்லை, சக்தி தான் உலகில் உயர்ந்தவள்.
சிவம் இல்லையே சக்தி இல்லை.
சக்தி இல்லையே சிவம் இல்லை.
தான் பெரிது.
சக்திதான் பெரிது.
ஆணுக்கு பெண் அடிமை.
அந்த ஆணையும் பெற்றுத் தருவது பெண்மை.
நீ இன்றி நான் உண்டு.
நான் இன்றி நீர் இல்லை.
மாயா!
வாமனே, அறிந்தும் அறியாதவர் போல் எதற்காக இந்த நாடகம் ஆடுகிறேன்? சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இருவரும் சேர்ந்திருப்பதுதானே உலகம். சினம் தணிந்து சிவசக்தி சமேதராய் காட்சியளி.
ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஓடுங்கால் ஓடி உள்ளம் உருகி இசை பாடுங்கால் பாட வந்தேன் பரம்பொருளே. ஆடுங்கால் எடுத்து நடமிடுவாய் இறைவா உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. உன் தமிழமுதை படித்த நான் பாடும்படி. ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆடவா சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீ காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீ காவலனே. தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடிட வந்தவனே. தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடிட வந்தவனே. முத்துக்கொடி கத்தி குலமகள் விட்டுக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி பரவும் நெஞ்சில் விளையாட கிட்டிப்பது இறைவன் செயலென பத்து தரும் பரமன் துணையென சுத்தத்தொரு மனிதன் குலமொரு இசை பாட. கற்றுத்தரும் ஒருவரை அறிவினில் முற்றும் தெரிவதுதான் மனிதனில் புகழ் வருவார் அவர்கள் உறவாட. திக்குப்பல திமி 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 என தக்க துணை தக தக தகவன தக்க கடல் என விடு உலகாட. இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பத்தாகி எழிலோடு எமையாடவா. இயலிசை நாடகம் முத்தமிழ் தம்மிலே இயங்கிய உலகாடவா. அம்மைக்கும் நாயக அப்பனே ஐயனே அரசனே நடமாடவா. ஆடுகிற காலழகில் காடுபடியாக அம்மையுடன் நீ ஆடவா. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா. உலகத்து நிதியே சமயத்து பொருளே, இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. உலகத்து நிதியே சமயத்து பொருளே, இதயத்து அறிவே இருளுக்குள் ஒளியே. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. ஆடவா நடமாடவா விளையாடவா உலகாடவா. நாத கீத போத வேத பாவராக தாளமோடு, நாத கீத போத வேத பாவராக தாளமோடு. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட. அடியவர் திருமுடி வணங்கிட கொடி உயர்ந்திட படை நடுங்கிட.
தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.